இந்த நன்னாளிலே இன்னிசை பாடி போற்றுவோம் இனிய தேவனே. இந்த அன்பெனும் பாதையிலே வரும் அர்த்தங்கள் ஆயிரமே, இந்த சுந்தர சோலையிலே வந்த சொந்தங்கள் ஆயிரமே. இவை அத்தனை அழகும் இறைவன் கரங்கள் இனிது வரைந்த கவிதையே. இதய தீபம் ஏற்றுவோம் இந்த நன்னாளிலே, இன்னிசை பாடி போற்றுவோம் இனிய தேவனே. வந்தவையோ சென்றவையோ சொந்தமென்று ஏதுமில்லை, கண்டவரோ கொண்டவரோ காலம் சொல்ல தேவையில்லை. கண்ணெதிரில் காணுங்கள் கர்த்தரின் கருணையை, அத்தனையும் அவர் முன்னே. எத்துணை மகிமையை புகழ் சந்தங்கள் பாடிய நெஞ்சங்கள் கூடிய வாழ்த்திட நல் மனமே. இதய தீபம் ஏற்றுவோம் இந்த நன்னாளிலே, இன்னிசை பாடி போற்றுவோம் இனிய தேவனே. கற்றவையோ பெற்றவையோ சத்தியமும் சந்ததியும் சாட்சியமும் தேவையில்லை. கண்ணெதிரில் காணுங்கள் கர்த்தரின் கருணையை, அத்தனையும் அவர் முன்னே. எத்துணை மகிமையை புகழ் சந்தங்கள் பாடிய நெஞ்சங்கள் கூடிய வாழ்த்திட நல் மனமே. இதய தீபம் ஏற்றுவோம் இந்த நன்னாளிலே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
சீடர்கள் இயேசுவின் அருகே வந்து, ஏன் அவர்களோடு உவமைகள் வாயிலாக பேசுகின்றீர் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம் மறுமொழியாக கூறியது, விண்ணரசின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது, அவர்களுக்கோ கொடுத்து வைக்கவில்லை. உள்ளவருக்கு கொடுக்கப்படும், அவர் நிறைவாக பெறுவார். மாறாக இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் கேட்பதில்லை, புரிந்து கொள்வதும் இல்லை. இதனால்தான் நான் அவர்களோடு உவமைகள் வாயிலாக பேசுகிறேன். இவ்வாறு ஏசாயாவின் பின்வரும் இறைவாக்கு அவரிடம் நிறைவேறுகிறது. நாங்கள் உம்மை காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்வதில்லை, உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை. இம்மக்களின் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது, காதும் மந்தமாகிவிட்டது. இவர்கள் தம் கண்களை மூடிக்கொண்டார்கள். எனவே கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கின்றார்கள். நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கிறேன். உங்கள் கண்களோ பேறு பெற்றவை, ஏனெனில் அவை காண்கின்றன. உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை, ஏனெனில் அவை கேட்கின்றன. நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், பல இறைவாக்கினர்களும் நேர்மையாளர்களும் நீங்கள் காண்பவற்றை காண ஆவல் கொண்டிருந்தார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Many prophets and righteous men longed to see what you see and did not see it, and to hear what you hear and did not hear it. பல இறைவாக்கினர்களும் நேர்மையாளர்களும் நீங்கள் காண்பவற்றை காண ஆவல் கொண்டிருந்தார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, அது ஒரு காலம் என்று சொல்லி ஒளியும் ஒளியும் பார்த்த காலம், வீட்டிலே கொழுக்கட்டை சாப்பிட்ட காலம் அப்படின்னு சொல்லி பழைய நிகழ்ச்சிகளை எல்லாம் பட்டியலிட்டு அதெல்லாம் மாறி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், இப்பொழுது விஞ்ஞானம், பலவிதமான கருவிகள், கேட்ஜெட்ஸ் எல்லாம் வந்து நம்முடைய வாழ்வை இன்னும் துரிதமாக இன்னும் சிறப்பாக செய்வதற்கு வாய்ப்புகள். இந்த சமையல் செய்கிறதே எடுத்துக்கிட்டோம்னா, முன்பெல்லாம் கிராமத்து பெண்கள் தண்ணீருக்கும் விறகுக்கும் காட்டுக்குள் செல்ல வேண்டும். அடுப்பு பற்ற வச்சுட்டு ஊதாங்குழலை வச்சு ஊதணும், புகை வரும். அதெல்லாம் ஒரு காலம். அதன் பிறகு கெரோசின் ஸ்டவ் வந்தது, அப்புறம் கேஸ் ஸ்டவ் வந்தது, எலக்ட்ரிக் ஸ்டவ் வந்தது. இப்போ மைக்ரோவேவ் ஓவன், நொடியிலே சமையல் செய்யவும் சூடாக்கவும் எவ்வளவு வசதிகள். நல்லது.
இவை அத்தனை இருந்தும் இவைகள் எல்லாம் நமக்கு நேரத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கின்றன என்பது உண்மையிலும் உண்மை. ஆனால் மீதி இருக்கிற நேரம் எதுக்கு பயன்படுது? ஏதாவது ஒரு வேலை செய்ய வேண்டுமா? கோயிலுக்கு போக வேண்டும், கடவுள் காரியம் செய்ய வேண்டும், அல்லது ஒன்றும் இல்லை டாக்டர்கிட்ட போகணும், பல்லு வலிச்சுக்கிட்டே இருக்குது ஒரு வாரமாக டாக்டர்கிட்ட போகணும், அல்லது கண்ணுக்கு டாக்டர்கிட்ட போகணும், நேரம் இல்லை என்று தான் சொல்லி கொண்டு இருப்போம். ஆகவே நேரத்தை கொடுத்த ஆண்டவர் இது அவைகளை எல்லாம் இன்னும் வலிமையாக குறைத்து அவைகளை செய்வதற்கு வேண்டிய வாய்ப்புகளை கொடுத்த பொழுதும் நாம் இன்னும் நேரமில்லை என்ற ஒரு பழைய பஞ்சாங்கத்தை பாடிக்கொண்டிருக்கிறோம். எனவே தாயுமானவருடைய வார்த்தைகளை பாருங்கள். தன்னை ஒருவருக்கு அறிவு அரிதாய் தானே தானாய் எங்கும் நிறைந்து உன்னற்கு அரிய பரவொளியாய் உலவா அமுதாய் ஒளிவிளக்காய் என் உள் கலந்தாய் யான் அறியாது இருந்தாய் இறைவா இனியேனும் நின்னை பெறுமாறு எனக்கு அருளாம் நிலையை கொடுக்க நினையாயோ. உன்னை தெரியாமல் அறியாமல் இருந்தேன், ஆனால் நீ என் உள்ளத்தில் வந்து புகுந்து இருக்கிறாய், என் உள்ளத்தில் இருக்கிறாய், என்னோடு இருக்கிறாய், இம்மானுவேலாகிய கடவுளாக இருக்கிறாய். வாரும் ஆண்டவரே, வந்து எங்களோடு தங்கும் என்று எம்மாவூர் சீடரை போல நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே வாரும், வந்து எங்கள் உள்ளத்திலே தங்கும். நீர் தங்கினால் எல்லாம் எங்களுக்கு பூர்த்தியாகும், எல்லாம் எங்களுக்கு முழுமை நிறைவாகும், பூரணத்தையும் தருகின்றவர். அவை என்ன பூரண கும்ப மரியாதைன்னு சொல்லுவாங்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க என்பதை பிரியதத்தினாலே பூரண மரியே என்று சொல்லப்படுகின்ற பழைய தமிழ். இப்படி இறைவன் இருக்கும் பொழுது நமக்கு எல்லாம் முழுமையாக இருக்கும் என்பதை உணராமல் மற்றவைகளின் மீது நாட்டமும் தாக்கமும் கொண்டு இருக்கிறோம். உள்ளத்தில் இருக்கின்ற ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கொள்வோம். Listen and listen but never understand, Look and look but never perceive. மத்தேயு 13:14. உங்கள் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்வதில்லை, உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை. மத்தேயு 13:14. பார்த்தால் தெரியாது, புரிந்து கொள்ள முடியாது. ஒருத்தர் போனார், ஒரு வயசானவர் போனார், இது மாதிரி ஒரு பெரிய மாலுக்கு போனார். அங்கே அந்த லிஃப்ட் இருக்குது இல்லையா, அந்த லிஃப்டில் வயசானவங்க 2 பேர் ஏறினாங்க, மேலே போயிட்டாங்க. திருப்பி அந்த லிஃப்ட் வந்தது, இறங்கி வந்தவங்க இளம் வாலிபரும் ஒரு வாலிப பொண்ணு இறங்கி வந்தாங்க. அடாடா, இது ஒரு மந்திர பொட்டி போல இருக்குதே, நம்ம பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து நம்ம 2 பேரும் மேலே ஏறி திருப்பி இறங்கும்போது வாலிபமாக வந்துடலாம் அப்படின்னு வீட்டுக்கு போய், வா நம்ம 2 பேரும் போகலான்னு சொன்னேன். மனைவிக்கு கொஞ்சம் விஷயம் தெரியும். இல்லைங்க அது லிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை பார்த்துட்டு வந்து இப்படி சொல்கிறீங்களா, அது என்னன்னு தெரியல, கண்ணால் பார்த்தனே. நீங்கள் பார்த்துருக்க கூடும், ஆனால் நடந்தது என்ன?
யாரோ ரெண்டு பேர் போனாங்க, யாரோ ரெண்டு பேர் இறங்கி வந்தாங்க. இவர் உடனே 2 2 4 அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி கொண்டார். உங்கள் காதால் கேட்டும் கருத்தில் கொள்வதில்லை, கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை. என்ன ஏது என்பதை உய்த்து உணர வேண்டும். ஆகவே கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பது நமக்கு தரப்படுகின்ற ஒரு வரைமுறை, ஒரு மேல்வரி சட்டம். என்ன ஏது என்பதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு புரியாமல் இருக்கலாம் பல காரியங்கள். புரிந்து கொண்டோம் என்றால் இதுதானா என்று நாம் உணர்ந்து கொள்ள முடியும். So long as you remain inside your own will, you will be deprived of the joy of seeing with your interior eye. For all true happiness comes from genuine abandonment, from being detached from our own will. உன் சுய வைராக்கியத்தில் மட்டும் நிலைத்திருந்தால் உன் உள் மன மகிழ்வை காண முடியாது. ஏனெனில் உண்மை மகிழ்ச்சி நாம் நமது சொந்த விருப்பு வெறுப்புகளை விடுத்து அவைகளிலிருந்து மீளும் போதுதான் கிடைக்கும். பற்றற்ற நிலை. இன்னொன்று மனத்துக்கண் மாசிலனாதல். இது ரெண்டும் நமக்கு கொடுக்கப்படுகின்ற வரைமுறை. இல்லற தாமரை இலைவேலே துளி நீராய் என்று புனித சூசையப்பரை சொல்லப்படுகின்ற ஒரு அருமையான உருவகம். தாமரை இலை மேலே தண்ணி இருந்தால் ஒட்டாது, அப்படியே துளியாக தான் நின்றுகிட்டு இருக்கும். அப்படி இந்த இல்லறத்திலே அவர் இருந்தார். பற்றற்ற நிலை, பரவசமான நிலை, மனத்துக்கண் மாசிலன் ஆக இருந்த நிலை. ஆகவேதான் அவரை நீதிமான் என்று வேதம் போற்றுகிறது. ஆகவே அத்தகைய ஒரு மனநிலையை பெறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ஞானமிலார் வேடம் பூண்டு நரகத்தார், ஞானமுள்ளார் வேடம் இன்றெனில் நன்முத்தர். ஞானம் உளதாக வேண்டுவோர் இறைவன் பால் ஞானம் உள வேடம் நன்னி நிற்பாரே. ஞானம் இருப்பவர் யதார்த்தமாக இருப்பார்கள். இந்த பெர்சனாலிட்டியை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்படுவது கிடையாது, ஈகோவை பற்றி கவலைப்படுவது கிடையாது. ஞானம். ஆகவே இந்த ஞானம் என்ன சொல்லுகிறது? யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய், வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சொல், செயல், என்னுடைய தோற்றம், முகபாவனை, நடந்து கொள்ளுதல் அனைத்தும் வெளி வேஷத்துக்கு ஒன்று, உள்ளே வேறொன்று. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும். எவ்வளவு வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன பாருங்கள்.
பைபிள் ஆகட்டும் அல்லது ஞான நூல்களாகட்டும் ஆன்மீக நூல்களாகட்டும், இவைகள் எல்லாம் நமக்கு ஒளிகாட்டுகின்ற விளக்குகள். இப்படி உள்ளத்தில் அவரை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அப்படி இருப்பவருக்குத்தான் உள்ளவருக்கு இன்னும் கொடுக்கப்படும் என்பது இன்றைய நற்செய்தி. என்ன உள்ளவருக்கு? நம்ம என்ன நினைக்கிறோம், அவன்கிட்ட நிறையா காசு இருக்குது, ஆகவே இன்னும் ஆண்டவர் கொடுப்பார். அல்ல, உன்னுடைய ஞானம் இருந்தால், அந்த ஞானம் நிறைந்திருந்தால் உனக்கு இன்னும் சேர்த்து ஆண்டவர் கூட்டி கொடுப்பார், அதிகமாக கொடுப்பார். I believe in order to understand, I understand the better to believe. Saint Augustine. நம்புகிறேன் புரிந்து கொள்ள, புரிந்து கொள்கிறேன் நம்பிக்கை கொள்ள. விசுவாச சத்தியங்கள் புரிந்து கொள்ள முடியாது, நம்புங்கள் புரிந்து கொள்ள முடியும். வெள்ளை அப்பத்தில் ஆண்டவர் உயிருடன் இருக்கிறார், ஆராதனை செய்கிறோம். கண்ணால் தெரியுமா? தெரியாது. உணர முடியுமா? உணர முடியும். இங்கே இருப்பவர் வல்லமையான ஆண்டவர் என்பதை என் அகக்கண்கள் கண்டுகொள்ளும். அதுதான் உண்மையான விசுவாசம். Receive therefore God's image that you lost because of your bad deeds. Saint Augustine, உன்னுடைய தீய செயல்களால் இழந்த கடவுளின் சாயலை பெற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய தீய செயல்கள், பாவங்களினால் நம்முடைய அந்த அருள் நிலையை இழக்கிறோம். பழைய வார்த்தை தேவ இஷ்ட பிரசாதம், அந்த நிலையை இழக்கிறோம். என்னது தேவ இஷ்ட பிரசாதம்? தேவன் தன்னுடைய பிரியத்தினால் இஷ்டத்தினால் நமக்கு அருளாக பிரசாதம், தேவ இஷ்ட பிரசாதம், அருள்நிலை. அந்த அருள்நிலையை நம்முடைய பாவங்களினால், குற்றங்களினால், குறைகளினால் அல்லது நம்முடைய தீச்செயல்களால், வெஞ்சினத்தால், உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த மனத்துக்கண் மாசலாக இல்லாமல் மாசு கொண்டவர்களாக இருக்கும் பொழுது இறைவனுடைய அருளை இழக்கிறோம். அதான் ஆதாம் ஏவாள் அருள்நிலையை இழந்தார்கள். ஆகவே தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். மறுபடியும் அந்த அருள்நிலையை பெறுவதற்கு ஆண்டவர் கடவுள் அப்பொழுதே அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். உங்களுக்கு ஒரு மீட்பரை அனுப்புவேன். முதல் நற்செய்தி முதல் நூலிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Holy Spirit, be my teacher and guide. Open my ears to hear God's word and open my eyes to understand God's action in my life. May my heart never grow dull and may my ears never tire of listening to the voice of Christ. தூய ஆவியானவரே, என் ஆசானாகவும் வழிகாட்டியாகவும் இருந்தருளும். இறைவனின் வார்த்தைகளை கேட்க என் செவிகளை திறந்தருளும். அவர் என் வாழ்வில் ஆற்றும் செயல்களை கண்டுணர என் கண்களை திறந்தருளும். என் மனம் மறுத்து போகாமலும் என் செவிகள் மங்கி போகாமலும் காத்தருளும்.
கண்களாலும் காதுகளாலும் கேட்பதும் பார்ப்பதும் மட்டுமல்ல, மாறாக உள்ளத்தால் உணர்ந்து உம்மை முழுமையாக உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வதற்கு வேண்டிய விசுவாசத்தை தந்தருளும், ஆர்வத்தையும் தாகத்தையும் தந்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். என்னகத்தில் உன்னை அழைத்தேன், என்னில் எரிகின்ற சுடராவாய். என்னை நிதமாட்கொள்ள வந்திடுவாய் என் இறைவா. என்னகத்தில் உன்னை அழைத்தேன், என்னில் எரிகின்ற சுடராவாய். என்னை நிதமாட்கொள்ள வந்திடுவாய் என் இறைவா. என் உயிராய் உன்னை நான் உணர்ந்தேன், என்னை ஏற்றிட எழுந்தருள்வாய். என் பழி பாவம் நீக்கி என்னை என்னில் எழுந்திடுவாய், என்னில் எழுந்திடுவாய். இருள் சூழும் என் இதயம் உன் அருளினில் திளைத்திடவா. உன் வழி நாளும் வாழ்ந்திடவே இன்று என்னில் எழுந்திடுவாய், என்னில் எழுந்திடுவாய். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.